இந்த ஃபோட்டோவை பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தோணுதுன்னா, திமுக வந்து இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் மேலே எந்த அளவு மரியாதை வச்சிருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுதுங்க. ஆ ஏன்னா அப்படின்னா, பொதுவாக வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து பாதிப்படைஞ்சாலோ அல்லது உயிரிழப்பு ஏற்பட்டாலோ அவங்கள போய் நம்ம நேரில் பார்க்குறது தான் நம்மளுக்கு வந்து மரியாதை, தமிழ் மரியா பண்பாடே அதான். ஆனால் இந்த கவின் கொலை வழக்கில் அவர்களுடைய பெற்றோர்களை நேரில் வரவழைச்சு ஆறுதல் சொல்லியிருக்கா இருப்பாங்க நம்ம முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். ஆ ஆறுதலை வந்து கவினோட அப்பா வந்து கேட்டு பெற்றிருக்காரு பாருங்க, எங்களுக்கு ஆறுதல் சொல்லுங்க அப்படின்னு. அங்கே போய் உண்மையிலேயே ஆறுதல் சொல்கிறா இருந்தா சம்பவம் நடந்த அன்னைக்கே ஆறுதல் சொல்லியிருக்கணும். அப்படி இல்லையா நீங்கள் நேரில் போய் அந்த குடும்பத்தினரை பார்த்து ஆறுதல் சொல்லியிருக்கணும். அதை விட்டு தலைமை செயலகத்துக்கு அந்த முதல்வர் மு- அலுவலகத்துக்கு வர வச்சு இப்படி ஆறுதல் சொல்கிறதுல என்னடா ஆறுதல்? ஆ இ- இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ரெண்டாம் கட்ட தலைவராக இருக்காங்க திமுக கட்சியில். அவங்களும் யாருக்காவது குடும்பத்தில் இந்த மாதிரி பிரச்சனை ஏற்பட்டால் இப்படி தான் அவங்கள வந்து முதல்வர் மு க ஸ்டாலினை வந்து வர வச்சு ந- ஆறுதல் சொல்லுவாங்களா என்ன? ஏன் அதாவதுங்க சமீபத்தில் கூட ரங்கராஜ் பாண்டே அவர்களுடைய வந்து அப்பா இறந்துருந்தார், உங்களுக்குலாம் தெரியும். ஆனால் அவருடைய வீட்டுக்கே போய் பார்த்தீங்கன்னா முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆறுதல் சொல்லியிருந்தார். ஆனால் அந்த கவின் கொலை வழக்கில் அவங்களுடைய அப்பாவை சென்னைக்கு வர வச்சு ஆறுதல் சொல்லியிருக்கா பாருங்க. இதாங்க திமுக வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை. இதை தாழ்த்தப்பட்ட மக்கள் கொஞ்சமாவது புரிஞ்சுக்காங்க.